ம்.
இதுதானே திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணிட்டு இருக்குது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடுரோட்டில் தான் எல்லாம் சண்டை போடுறாங்க. டிஜிபி ஆபீஸ் முன்னாடி சண்டை போடுறாங்க, என்ன உயர்நீதிமன்றம் நடுரோட்டில் சண்டை போடுறாங்க.
ம்.
எல்லாமே நடுரோட்டில் நடக்கக்கூடியதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துல. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, ஏன்னா காவல்துறை அவர் கையில இருக்குது. அடுத்தது இந்த ரெண்டு அமைச்சர்களுமே நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர் துணை முதல்வர், இன்னொருத்தர் முதல்வர். இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா வீட்டுக்குள்ளேயே புரட்சி நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, இப்படி போகுது தகவல்.
ஆமாங்க, நீங்க இப்ப நீங்க சொன்ன விதத்திலே நான் சொல்றேங்க. ஒரு மந்திரி என்ன சொல்றாரு, முதலமைச்சர் என் கையில இருக்கிறாருன்றாரு. இன்னொரு மந்திரி என்ன சொல்றாரு, துணை முதலமைச்சர் என் கூட இருக்கிறாருன்றாரு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அங்க பிரச்சனை தானே அர்த்தம்.
அப்படின்னா இவரு
துணைக்கும் முதல் முதலமைச்சருக்கும் பிரச்சனை தானே அர்த்தம்.
அப்படின்னா தேர்தல் வர்றதுல இப்ப திமுக வேட்பாளர்களை அறிவிக்க போறாங்க.
ம்,
அதுல தமிழக முதல்வர் வேட்பாளராக வந்து ஸ்டாலின் நிக்க வைக்கப்பட மாட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு இல்லையா?
நிச்சயமா
அப்படின்னா ஸ்டாலினுக்கு வந்து முதல்வர் வேட்பாளர் பதவியே கிடையாது.
ஸ்டாலினுக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்டாலின் சொல்ற ஆட்களுக்கே வேட்பாளர்கள் கிடையாது,
ம். அப்படியா?
நிச்சயமா கிடையாது.
அப்படின்னா இது திருவண்ணாமலை சம்பவம் இந்த இடத்துல வந்து எதிரொலிக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க, நீங்க வேணா பாருங்க நடக்க போறது என்னன்னு.
ம்.
முதலமைச்சர் வந்து எந்த வேட்பாளரை சொல்றாரோ அவங்க அவங்கெல்லாம் ரிஜெக்டட், முடிஞ்சு போச்சு.
ரிஜெக்டட்.
ஆனா துணை முதலமைச்சர் சொல்றதெல்லாம் ஓகே சொல்ல போறாங்க. அடுத்தது அருமையான அம்மையார் ஒருத்தர் இருக்கிறாங்களா அவங்க வீட்டுல, முதலமைச்சருடைய மனைவி, அவங்க எதை தான் டிக் பண்றாங்க அவங்களாம் வேட்பாளர்கள். இவங்க ரெண்டு பேர் தான் வேட்பாளர் தேர்ந்தெடுக்க போறாங்க.
ம்.
முதலமைச்சருக்கு அங்க வேலை கிடையாது, அவர் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார்.